என் அன்பு தங்கமே, உன் வராகி அம்மா உன்னோடு பேசுவதற்காக நீண்ட நேரமாக காத்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, உன் தாயானவள் எனக்காக ஒரு ஐந்து நிமிடம் அல்லது ஒரு மூன்று நிமிடம் நீ ஒதுக்கி விடுவாயானால் நிச்சயமாக உன்னிடத்தில் சொல்ல வந்த விஷயத்தை நான் தெளிவாக சொல்லிவிடுவேன். என் குழந்தை, நான் உன்னோடு பேச காத்து கொண்டிருக்கின்ற நேரம் நீ என்னை விட்டு விலகிச் செல்வாயானால் அதற்கு பின் அது உன்னுடைய இஷ்டம். நான் ஒரு பொழுதும் உன்னை கட்டாயப்படுத்த மாட்டேன். என் பிள்ளைக்கு சில விஷயங்கள் இன்னமும் வாழ்க்கையில் புரியாமல் இருந்து கொண்டிருக்கின்றது. சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எதனால் நடக்கின்றது, யாரால் நடக்கின்றது என்பதனை சரியாக உன்னால் உணர முடியவில்லை. என் பிள்ளை, நீ சொல்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும், நீ வீட்டினுள் பேசுகின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அது அப்படியே வெளியில் மற்றவர்களுக்கு தெரிகின்றதே. அது எதனால் எப்படி என்று சற்று புரிந்து கொண்டால் நிச்சயமாக உனக்கு ஓரளவிற்கு தெளிவு கிடைத்துவிடும். சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளும் உன்னோடு இருந்து கொண்டு உன் கதைகளை கேட்கின்றவர்களால் தான் நடக்கின்றது என்பதனை முதலில் நீ எப்பொழுது புரிந்து கொள்ளப் போகின்றாய்? நீ எதை பற்றி யோசித்தாலும் அது அப்படியே வெளியில் தெரிந்து விடுகிறது என்றால், நீ யாரோடு அதிக நெருக்கமாக பழகுகின்றாயோ, யாரிடத்தில் உன்னுடைய அத்தனை விஷயங்களையும் நீ பகிர்ந்து கொள்கின்றாயோ, அவர்கள் மூலமாகத்தான் இந்த விஷயங்கள் எல்லாம் வெளியே செல்கின்றது என்பதனை நீ எப்பொழுது புரிந்து கொள்ளப் போகின்றாய்? என் பிள்ளை, சற்று சிந்தித்திருப்பாயானால், சற்று உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ தெளிவாக யோசித்திருப்பாயானால் அன்றே புரிந்து கொண்டிருப்பாய். எதனால் இவையெல்லாம் உனக்கு நடக்கிறது, உனக்கு மட்டும் ஏன் இத்தனை பிரச்சனைகள் வருகிறது என்று. என் குழந்தையே, சூழ்ந்து வருகின்ற சில கஷ்டங்கள் உன் மனதை வேதனைப்படுத்துகின்றது. சூழ்ந்து வருகின்ற சில பிரச்சனைகள் உனக்கு தீர்வினை கொடுக்கின்றது. ஆனால் என் நேரமும் மட்டும் உனக்கானவை எல்லாம் உன்னை வந்து சேராமல் மற்றவர்கள் கைகளை சென்று சேர்ந்து கொண்டிருக்கின்றது. இதற்கான பதில் எப்பொழுதும் உனக்கு கிடைப்பதில்லை. என் பிள்ளையை, இருந்து கொண்டு உடன் நீ பேசுகின்ற வார்த்தைகளை எல்லாம் மற்றவர்களிடம் சொல்கின்ற எண்ணங்கள் என்பது மிகவும் மோசமான எண்ணம் அல்லவா? இந்த எண்ணங்களோடு உன்னோடு பழகுகின்ற மனிதர்களிடம் எப்பொழுதுமே சற்று நீ ரகசியமாக இருப்பது மிகவும் நல்லது. உன் மனதில் இருக்கின்ற விஷயங்களை எப்பொழுதும் எல்லோரிடத்திலும் அப்படியே பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பது அவசியம் கிடையாது. அப்படி சொன்னால்தான் உன் மனபாரம் குறையும் என்றால் மற்றவர்கள் முன்னிலையில் அவர்கள் உன்னை அவமானப்படுத்தும் பொழுது அதை நீ தாங்கிக் கொண்டுதான் ஆக வேண்டும். என் தங்கமே, எதுவாக இருந்தாலும் வாழ்க்கை சூழ்நிலைகள் உனக்கு நிச்சயமாக பல கடினமான சூழ்நிலைகளை கொடுக்கும். பல வேதனைகளை உன் முன்னால் நிறுத்தும். எல்லாவற்றையும் கடந்து நீ வந்து விட்டாய் என்றால் ஒரு முறை அதிலிருந்து நீ மீண்டு வந்து விட்டாய் என்றால் நிச்சயமாக அதன் பிறகு இந்த வாழ்க்கை உனக்கு பல சந்தோஷங்களை காண்பித்து கொடுக்கும். நல்லவர்களையும் தீயவர்களையும் பிரித்தறிய தெரிந்துவிட்டது என்றால் அவரவர் நடவடிக்கைகளை கொண்டு நீ சற்று ஒதுங்கி இருக்க பழகிவிட்டாய் என்றால் அத்தோடு இந்த வாழ்க்கையில் எல்லாமும் உனக்கு நன்மையைத்தான் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். யாரால் கஷ்டங்கள் வந்ததோ, யாரால் சோதனைகள் வந்ததோ அவர்களே உன் முன்னால் தன்னை தானே அடையாளம் காட்டிக் கொள்வார்கள். ஒரு முறை அவர்களிடத்தில் இருக்கின்ற விஷயங்களை, அவர்கள் மனதில் ஓடுகின்ற விஷயங்களுக்கு நீ பதில் சொல்லாமல் இருந்து பார். நிச்சயமாக அப்பொழுதே அவர்களுக்கு உன்னை ஒதுக்கி வைக்க வேண்டிய நிலை வரும். ஏன் தெரியுமா? இதற்காகத்தானே நாம் இவர்களோடு பழகுகின்றோம். இந்த ரகசியத்தை நம்மிடம் சொல்லவில்லை என்றால் அதற்கு மேல் இவர்களிடத்தில் பழக வேண்டிய அவசியம் ஏதும் இல்லை என்பதனை அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். என் பிள்ளையே, எல்லா நேரத்திலுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை நீ முழுமையாக பெற்றுவிட முடியாது. சில துரோகிகளையும் சில எதிரிகளையும் நீ இந்த வாழ்க்கையில் சந்தித்துதான் ஆக வேண்டும். ஆனால் இந்த மனிதர்கள் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளை முதலில் நீ சரியாக ஏற்றுக்கொள்ள பழகு. ஏன் தெரியுமா? இவர்கள் அவர்களின் விருப்பங்கள் போல உன் வாழ்க்கையில் நடக்க நினைக்கின்றார்கள். உன்னிடத்திலிருந்து அத்தனை விஷயங்களையும் தெரிந்து கொள்ள முயற்சி செய்கின்றார்கள். நீ என்ன செய்கின்றாய், ஏது செய்கின்றாய் என்பதில் அவர்களுக்கு கவனம் அதிகமாக இருக்கின்றது. அவர்களை பற்றி கவலைப்படாமல் உன் வாழ்க்கையை பற்றி அவர்கள் கவலைப்படுகிறார்கள் என்றால் என் பிள்ளை, நிச்சயமாக முதலில் அதை நீ தெளிவாக புரிந்து கொண்டு எதை எவர்களிடத்தில் சொல்ல வேண்டும், எதை யாரிடத்தில் சொல்லக்கூடாது என்பதில் நீ மிகுந்த கவனத்தோடு இருந்து விட்டால் போதும். என் தங்கமே, நான் உன்னோடு காத்திருந்து பேசுவதற்கு காரணமும் இதுதான். சில விஷயங்கள் சில நேரங்களில் உன் மனதினை மிகுந்த அளவில் காயப்படுத்தும். அப்பொழுது நீ சிந்துகின்ற கண்ணீர் துளிகள் ஒவ்வொன்றும் இந்த தாயானவள் எனக்கு மிகுந்த வேதனையை நிச்சயமாக கொடுத்திருக்கின்றது என்பது உண்மை. இப்பொழுது இந்த வாழ்க்கை தருவது எல்லாமும் உனக்கு மனநிறைவுதானே தவிர மற்றபடி நீ கிடைக்கின்ற எந்த ஒரு கஷ்டங்களையும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இவர் போன்ற மனிதர்கள் உன்னோடு இருப்பதே தவறு என்னும் பொழுது இவர்கள் செய்கின்ற கஷ்டங்களை எல்லாம் நீ தூக்கி சுமக்க வேண்டும் என்பது உன்னுடைய அவசியம் அல்ல என்பதனை முதலில் புரிந்து கொள். என் பிள்ளையே, இவர்களினுடைய எண்ணங்கள் மெய்யாகிவிடக்கூடாது. இவர்கள் நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் அப்படியே உன் வாழ்க்கையில் நடந்துவிடக்கூடாது. எப்பொழுதும் இவர்களோடு சற்று இடைவெளியை நீ கடைபிடிக்க வேண்டும். இவர்கள் நினைத்தது போலதான் உன் வாழ்க்கை வாழ வேண்டும் என்று எண்ணம் இருக்கும் என்றால் நீ கடைசி வரையிலும் அடுத்தவர்கள் பேச்சை கேட்டுதான் வாழ வேண்டிய நிலை வந்துவிடும்.
என் பிள்ளையே, ஒருவர் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயத்தை செய்கிறார் என்றால் அப்பொழுதாவது அவர்களை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஆரம்பத்தில் உனக்கு சிலரை பற்றி புரிதல் வேண்டுமானால் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் மீண்டும் மீண்டும் அதே தவறை அவர்கள் செய்யும் பொழுது அவர்களை பற்றிய புரிதல் உனக்கு நிச்சயமாக வந்துவிடத்தான் செய்யும். என் பிள்ளையே, எப்பொழுதும் நீ நினைக்கின்ற விஷயத்தை சரியாக்கிவிட வேண்டும் என்று துடிக்கின்றாய் அல்லவா? அப்படியானால் இந்த மனிதர்கள் உடனிருந்து உனக்கு இடைஞ்சல்களை ஏற்படுத்தும் பொழுது அது எப்படி சரியாக நடக்கும் என்பதனை முதலில் புரிந்து கொள். வேண்டும் என்றே கஷ்டங்களை கொடுக்கின்றவர்கள் ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லதுதான் நடக்க வேண்டும் என்று நினைப்பது கிடையாது. அவர்கள் செய்கின்ற விஷயங்களை நீ எப்பொழுதுமே மெய்யாக்கி விடாதே. அவர்கள் தருகின்ற கஷ்டங்களை எப்பொழுதுமே நீ வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளாதே. என்ன நடந்தாலும் அதில் உனக்கானவை எல்லாம் உனக்கு நிச்சயமாக வந்து சேரும் என்பதனை புரிந்து கொண்டு இது போன்ற மனிதர்களினுடைய பழக்க வழக்கங்களை எல்லாம் குறைத்து கொண்டு நடக்கின்ற நல்ல விஷயங்களை மட்டும் நீ எதிர்நோக்கி காத்து கொண்டிரு. என் பிள்ளையே, எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டத்தை தந்துவிட்டதே என்று நினைத்து வேதனைப்படாமல் வருகின்ற சந்தோஷங்கள் எல்லாம் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும். உன் வாழ்க்கையில் மீண்டும் நல்ல நிலையை உனக்கு கொண்டு வந்து கொடுக்கும் என்று நீ நம்பினால் போதும். என் பிள்ளை, ஏனென்றால் இந்த வராகி இன்று சொன்னதை நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக அம்மா உன்னை எந்த வழிக்கு கொண்டு வர முயற்சி செய்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். சூழ்ந்து வருகின்ற இந்த சூனிய மனிதர்களை நீ ஒதுக்கிவிட வேண்டும். இவர்கள் எல்லாம் வாழ்க்கையில் தான் செய்கின்ற விஷயங்களுக்கு ஒரு நாள் வருந்த வேண்டுமே தவிர ஒரு நாளும் தான் நினைத்ததை சாதித்து விட்டோம் என்று நினைக்க கூடாது. அவர்கள் நினைத்ததை சாதிப்பதற்கு ஒரு நாளும் நீ அனுமதி கொடுக்க கூடாது என்றுதான் உன் அம்மா சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்னமும் நிறைய விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கின்றது. இவர்கள் எல்லாம் உன்னை அழிக்க பலரினுடைய கூட்டங்களை சேர்த்து கொண்டு எப்பொழுதும் உன்னை பற்றி பேசுவதும் உன்னுடைய நடவடிக்கைகளை கவனிப்பதுமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இதுவெல்லாம் ஒரு நாளோடு முடிய போகின்ற விஷயங்கள் அல்ல. இது நிச்சயமாக அவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு நாள் மிகுந்த சோதனையை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நடக்கவிருக்கின்ற நேரம்தான் இன்னும் தாமதமாகின்றது என்று எண்ணி வருந்தாதே. தண்டனைகள் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய நேரம் நிச்சயமாக கிடைத்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. வராகி இருக்கும் வரை அவர்களை ஒரு நாளும் விட்டு வைக்கப் போவதில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நல்ல நேரத்தில் இவர்கள் வாழ்க்கையில் தர நினைக்கின்ற விஷயங்களை நான் நிச்சயமாக கொடுத்தே தீருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என்றென்றும் இந்த வாழ்க்கை நீ ஆசைப்பட்டது போல மாறிவிடும். நீ இது போன்ற மனிதர்களிடத்தில் மட்டும் கவனத்தோடும் அவர்களிடம் எப்படி பழக வேண்டும் என்பதையும் தெரிந்து கொண்டு நடந்து கொள்வாயானால் இந்த வராகி உன்னை நிச்சயமாக எந்த கஷ்டத்திலும் விட்டுவிட மாட்டேன். என் பிள்ளைக்கு இந்த தாயினுடைய அரவணைப்பு எப்பொழுதும் இருக்கின்றது என்பதனை உணர்ந்து கொண்டு அம்மா சொல்கின்ற விஷயங்களை கேட்டு வாழ்க்கையில் நடந்து கொள். நிச்சயமாக நான் உனக்கு எப்பொழுதும் நல்ல ஆசிகளை வழங்கிக் கொண்டிருப்பேன். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.